கபிரு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் எம்மை நோக்கி சொல்லுகின்ற ஒரு ஐந்து விடயங்கள் அந்த கபு சொல்லுகின்றது அந்த பைத்து நான் தனிமையின் வீடாவேன் என்னுடைய தனிமை உன்னால் தாங்க முடியாது எனவே உன்னோட கூட இருக்கிறதுக்கு ஒத்தர கூட்டிட்டு வா அதுதான் குரானில் கரீம் அதிகமாக குரான் ஓது என்னுடைய தனிமைக்கு அந்த குரான் உனக்கு துணையாக இருக்கும் அது சொல்லும் நீ பயப்படாதே நீ தனியல்ல குருவான் நான் உன்னோடு இருக்கிறேன் என்று அந்த குருவான் உனக்கு கபிரிலே சொல்லும் அதே கபிரு இன்னொரு தகவலை சொல்லுகின்றது என்னுடைய கபிரு என்னுடைய வீடு அது இருள் நிறைந்த வீடு அந்த இருள் உன்னால் தாங்க முடியாது அதற்கு நீ லைட் கொண்டு வரணும் லைட் செட் கொண்டு வரணும் அது என்ன அதுதான் சுபகுக்கு முன்னால தாஜுதுல இருட்டுல எழும்பி நீ தொழுகின்ற தாச்சதுரிய தொழுகை இருள் நிறைந்த கபருக்கு அது பல்பாக மாறி உனக்கு பிரகாசம் தரும் என்று அந்த கபரே சொல்லுது மேருண்டையும் கொண்டு வைத்து வெளிச்சமிட கேளாது மேலும் சொல்லுகின்றதான வைத்துறா நான் மண் வீடு பஃப் மெலில் எனவே அந்த மண்ணுக்கு மேல உன்னால படுக்க முடியாது படுக்க முடியாது தூங்க முடியாது நீ விரிப்பை கொண்டு வா அந்த விரிப்பு என்ன தெரியுமா அல் அமலு சாலே நல்ல அமல்கள உலகத்துல செய்துக்கோ அது உனக்கு விரிப்பாக அமையும் அதுக்கு மேல நீ நிம்மதியாக தூங்கலாம் மேலும் சொல்லுகின்றது வீடு பாம்புகளின் வீடு உன்னை அடக்கியதோடு பாம்புகள் விடும் எனவே நீ அந்த பாம்புகளை விரட்டுகின்ற ஆயுதத்தை கொண்டு வா அந்த ஆயுதம் தான் நீ அதிகமாக அல்லாஹுடைய பெயரை சொல்லுவதே அவனை zikr செய்வதே அல்லாஹுவை அதிகமாக நினைவு கூறுங்கள் அது உங்களுக்கு அந்த கபருக்குள்ளே வருகின்ற பாம்புகளை விரட்டி அடிக்கின்ற ஆயுதமாக மாறும் மேலும் சொல்லுகின்றது என்னுடைய வீட்டுக்குள்ளே முன்கர் நக்கீர் அலைஹிமா மினல்லாஹி சலாம் பயங்கரமான பயங்கர தோற்றத்தையுடைய பயங்கரமான மலக்குமார்கள் வரவிருக்கிறார்கள் எனவே அதிகமாக உன்னுடைய வாழ்விலே கலிமா ஷஹாதா அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதர் ரசூலுல்லாஹ் அதனை அதிகமாக அதனுடைய விளங்கு அல்லாஹுவை மதித்து அவருடைய கட்டளைகளை நட அவர்களுடைய அந்த கேள்விகளுக்கு என்னுடைய நல்லவர்கள் கூட கபூரில் வந்து முன்னோர்கள் நல்லோர்கள் சலபு சாலிஹீன்கள் சகாபாக்கள் கபுரை கண்டு அழுதார்கள் காட்சி நல்லவர்களை அளவைத்தது உலமாக்களை அளவைத்தது கண்ணியத்துக்குரியவர்களே கண்டால் அழுவார்கள் அலுவார்கள் ரசூலுல்லாவிடத்தில் இருப்பீர்கள் நரகத்தை சொல்லுவார்கள் அழமாட்டீர்கள் சுவர்க்கத்தை சொல்லுவார்கள் அழமாட்டீர்கள் மன்னரைக்கு வந்தால் பார்த்து தேம்பி தேம்பி தாடி நடைகின்ற அளவுக்கு நீங்கள் அழுகின்றீர்களே என்று கேட்கப்பட்ட போது அவர்கள் சொன்னார்கள் இது சாதாரண இடமா அவ்வளவு மனாசலில் ஆகிறா கபிறுதான் ஆகிரத்துல நாங்க சந்திக்க விருக்கின்ற பல ஸ்டெப்ஸ்ல முதலாவது ஸ்டெப்ஸ் கபிறு இங்க தப்பினா எல்லா இடத்துலயும் தப்போம் கபுர்ல மாட்டினா எல்லா இடத்திலையும் மாற்றி நரகம் போய் எனவேதான் ஒவ்வொரு மனிதனும் கபிருடிய வாழ்விலே தன்னை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் அவர்கள் மரண படுக்கையில் இருந்தார்கள் சொன்னார்கள் இப்படியே என்ற உடம்ப தூக்கிட்டு போயிட்டு என்னை அடக்க கபுரை எனக்கு காட்டுங்கள் மரண படுக்கையில் மையவாணியை போயிட்டு என்ன அடக்க விற்கின்ற என் கபுர காட்டுங்க சொன்னாங்க சுமந்து சென்றார்கள் அந்த கபுரை பார்த்ததோடு அவர்கள் அழுது விட்டார்கள் பிறகு அவர்களுடைய நண்பர்களை பார்த்து சொன்னார்கள் மா அகுனா அன்னி மாலியா என்னுடைய சொத்து என்னுடைய பணம் என்ற சம்பாத்தியம் இங்க எனக்கு எந்த ஒரு உதற உதவியும் செய்யாது நான் முஸ்லிம்களுடைய தலைவராக இருக்கின்றேன் ஆனால் அங்க தலைவர் கத கதைக்கலாம் அந்த இடத்துல என்ற அமல் மட்டும்தான் என்னை பாதுகாக்கும் என்று சொல்லிவிட்டு வானத்தின் பக்கம் தலையை உயர்த்தி சொன்னார்கள் இப்பொழுது இருளாக இருக்கிறது இன்னும் கொஞ்ச நேரத்தில் விடுஞ்சி ஆகோலும் ஆகணும் இது போல நீங்கள் வாழுகின்றீர்கள் ஒரு நாள் இந்த வாழ்க்கை முடிந்து கபருக்கு நீங்கள் ஒவ்வொருவரும் சென்றுதான் ஆக வேண்டும் என்கின்ற தகவலை அவர்கள் அவர்கள் உறுதியாக சொன்னார்கள் கண்ணியத்துக்குரியவர்களே ஒரு ஜனாசாவை கபூரிலே கொண்டு போய் வைத்து விட்டால் கிட்டத்தட்ட இருபத்தி அஞ்சு வருஷங்களுக்குள்ளால அந்த நாளையில் இருந்து இருபத்தஞ்சு வருஷத்துக்குள்ளால அந்த ஜனாசாட உடம்பு நூத்துக்கு நூறு அழிந்து மண்ணோடு மண்ணாகி விடுகின்றது மனிதன் மரணித்த முப்பத்தி ஆறு மணி நேரத்திலே மௌத்தாவி முப்பத்தி ஆறு மணி நேரத்துல அவனுடைய உடம்புல ஈக்கல் கொசுக்கள் அப்படியே மொச்சி முட்டைகளை விட தொடங்குகின்றது அறுபது மணி நேரம் ஆனதோடு அந்த முட்டைகள் அப்படியே பொறித்து அதிலே கிருமிகள் முதல் இரவு ஜனாசாவை கொண்டு போய் கபூரிலே வைத்ததோடு அங்குள்ள அந்த உஷ்ணம் அந்த காற்று போக்கு தடைபட்ட அந்த நிலை மண்ணுக்கு இரையான இவனுடைய வயிறும் இவனுடைய மறைவிடமும்

அழுகி உடம்பு பச்சை நிறமாக மாறிவிடுகின்றது இரண்டாவது நாள் கபிரிலே இரண்டாவது நாள் இவனுடைய வயிற்றுக்கு உள்ளே இருக்கின்ற இவனுடைய ஈரல் இவனுடைய குடல் அனைத்தும் அங்கே பழுதடைய ஆரம்பிக்கின்றது மூன்றாவது நாள் இவனுடைய அங்க அவயங்களில் துர்வாடை வெளியேற தொடங்கி விடுகின்றது அதே மூன்றாவது நாள் இந்த ஜனாசாவுடைய நகங்கள் கலண்டு விழ தொடங்குகின்றது நாலாவது நாளிலே கண்ணியத்துக்குரியவர்களே உடம்பினுடைய அங்க அவயங்கள் அப்படியே அது இழகு வடைந்து பகுதி பகுதியாக பழுதடைய கலர தொடங்கி விடுகின்றது ஐந்தாவது நாள் அவனுடைய தலையில இருக்கின்ற மூளை அந்த மூளையை வைத்துத்தான் எத்தனை வருடங்கள் உலகத்தை ஆண்டான் உலகத்திலே வாழ்ந்தான் பல சாதனைகளை சாதித்தான் அஞ்சாவது நாள் இவன் தலையிலே இருக்கிற மூல் அப்படியே கரைந்து தண்ணீராக மாறிவிடுகின்றது ஆறாவது நாள் இவனுடைய உடம்பு அப்படியே ஊதி இவனுடைய வயிறு ஊதி அது வெடிக்க தொடங்குகின்றது ஒரு ஏழாவது நாளைக்கு பின்னால் இவனுடைய முகம் வீங்குகின்றது கண்கள் வெளியேறுகின்றது இவனுடைய நாவுகள் நீளுகின்றது இவனுடைய கண்ணங்கள் அனைத்தும் வீக்கம் ஆரம்பிக்கின்றது முக வீக்கம் அந்த ஏழாவது நாளிலே மொத்தமாக முகம் சார்ந்த அத்தனை உறுப்புகளும் வீங்கி விடுகின்றன கபூரிலே பத்தாவது தினம் இவனுடைய அங்க அவயங்கள் அனைத்துமே வீக்கத்தை அடைகின்றது இரண்டு வாரங்களுக்கு பின்னால் பதினஞ்சு நாளைக்கு பின்னால உடம்புல தலையில இருக்கிற அவ்வளவு முடிகளும் ஒன்றுண்டாக கலண்டு முழுமையாக உடம்பை விட்டும் அது வேறாகி விடுகின்றது அந்த பதினைந்தாவது நாள் உடம்பிலிருந்து வெளியேறுகின்ற அந்த வாடை இருக்கிறதே அது எங்களுக்கு வீசாவிட்டாலும் அதனை நுகருகின்ற சக்தி படைத்த நீல நிறத்தினுடைய ஈக்கள் கிட்டத்தட்ட அஞ்சு கிலோமீட்டருக்கு அங்கால இருந்து இவனுடைய கபூரை தேடி வருகின்றது ஐந்து கிலோமீட்டர்களை தாண்டி வீசுகின்ற துருவாடை பதினைந்தாவது நாளிலே இவனுடைய மண்ணறையை சுத்தி நிற்கின்றது அது நீல நிற புழுக்கள் புழுக்கள் அந்த அந்த உடம்பிலே முழுமையாக நாளையிலே உடம்பை ஆக்கிரமிக்கின்றன இப்படி மன்னரை வாழ்வு இரண்டு மாதங்களை அடைகின்ற போது உடம்பெல்லாம் கரைந்து திரவமாக மாறிவிடுகின்றது இரண்டு மாதங்கள் அறுபது நாட்களிலே அடையாளம் போய்விடுகின்றான் என்ன ஆட்டம் உலகத்திலே அறுபது நாள் ரெண்டு மாசம் உடம்பெல்லாம் கரைந்து அப்படி அடையாளம் போய்விடுகின்ற ஆறு மாதங்கள் ஆன பின்னால் முழு சதைகளும் நிலத்திலே கொட்டி அந்த உடம்பினுடைய எலும்பின் அமைப்புகள் மட்டும் உருவத்தை காட்டிக் கொண்டிருக்குமே தவிர ஒரு சொட்டு ஒரு துண்டு சதை கூட அந்த எலும்புகளில் நிற்காது அனைத்தும் நிலத்திலே அப்படியே உருகிவிடுகின்றது இப்படியே ஒரு இருபத்தி ஐந்து வருடங்கள் செல்லுகின்ற போது முழுமையாக அவனுடைய உடம்பு அழிந்து அவனுடைய முதுகன் தண்டு இருக்கின்ற ஒரு சிறிய கடுகு மணி போன்ற ஒரு அஜிபு ஜனப் என்று சொல்லக்கூடிய முதுகம் தண்டு அது மட்டும் நான் மெஞ்சுகின்றது ஒரு கடுகு மணி அளவுக்கு போன்ற ஒன்று அதை வைத்துதான் அல்லாஹ் எங்களை மீண்டும் கயாமத்திலே எழுதி

காது எதை கேட்கின்றது ஏன் நீ செவிடாகிவிட்டாய் உனது பார்வை எங்கே அனைத்தையும் பார்த்து சுற்றி திருந்தாயே எங்கே உன்னுடைய பார்வைகள் குருடாகி விட்டன ஏன் நீ ஊமையாகி விட்டாய் உனது நாவுகள் ஏன் பேசுவதில்லை உனது நறுமணங்கள் எங்கே நீ பூசிய வாசங்கள் எங்கே ஏன் இப்படி மாறிப் போயிருக்கிறாய் உனது சொத்துக்கள் எங்கே வெறும் ஏழையாக ஒரு செலவும் உன்னுடைய உடம்பிலே இல்லாமல் ஒன்றுக்கும் சொந்தமில்லாமல் இப்படி நீ இருக்கிறாயே என்று மலக்குமார்கள் குளிப்பாட்டுகின்ற போது இவனை நோக்கி பல கேள்விகளை கேட்பார்கள் அந்த கபுலே வைக்கப்படுகின்ற போது கபுரு சில கேள்விகளை கேட்கும் நீ உலகத்தை தேடினாயா அல்லது உலகம் ஒன்ன தேடிருச்சா சிலர் உலகத்தை அடைந்திருக்கிறார்கள் இன்னும் சிலரை உலகம் சம்பாதித்துக் கொண்டது அவங்க ஆகிறதுக்கு விடவே இல்லை பள்ளிக்கு விடல நல்ல அமல்களுக்கு அவங்க துணியா அவங்களை உடல்ல முழுக்க முழுக்க சிலரை துணியா அப்படியே பிடித்துக் கொண்டது அதான் கபரு கேக்குது நீ உலகத்தை தேடினியா அல்லது உலகம் முழுக்க ஒன்ன புழுங்கிருச்சா நீ உலகத்தை விட்டுட்டு எங்கள்கிட்ட தயாராகி வந்தியா அல்லது உலகம் ஒண்ணு விட்டுருச்சா மௌத்துக்கு நீ தயாராகி விட்டு வந்திருக்கிறாயா அல்லது தயாராக முன்னால் மௌத்து உன்னை வந்து வந்து அவசரமாக பிடித்துக் கொண்டதா என்ற பல கேள்விகளை அந்த மன்னரை மரணித்துச் செல்லுகின்ற ஒவ்வொருவரிடம் கேட்கவிருக்கின்றது கண்ணியத்துக்குரியவர்களே நாம் மறந்து வாழுகின்ற ஒரு வாழ்க்கை அந்நியவர்களை போன்று இந்த உலகத்திலே மௌத்தை சக்கராத்தை மஹரை இஸ்ராயல் அலை சலாம் அவருடைய வருகையை அல்லாவுடைய கட்டளைகளை ரசூல்லாவுடைய வாழ்வை இறைவனுடைய வாக்குகளை குரானுடைய உண்மைகளை எல்லாம் நாம் மறந்து வாழுகின்றோம் உலகத்தினுடைய ஈடுபாடு எங்களை அப்படி ஆக்கிவிட்டது உலகத்தினுடைய ஈடுபாடு ஒவ்வொரு நாளும் இந்த மரணத்தை நினைப்போம் நாம் செல்லவிருக்கின்ற நிர்பந்தமான அந்த நெருக்கடியான அந்த மன்னரை வாழ்வை நாள்தோறும் பேசுவோம் கதைப்போம் நம்முடைய வாழ்விலே இறைவனுடைய ஈமானியத்தை நாம் அதிகப்படுத்துவோம் அல்லாஹுவை நேசிப்போம் ரசூலுல்லா நேசிப்போம் அல்லாஹு தாலா எனக்கும் உங்களுக்கும் அந்த உண்மையான மன்னரை வாழ்வை அடைய முன்னால் அதற்கு தேவையான அமல்களிலே ஈடுபட்டு நல்ல பல அமல்களுக்கு சொந்தக்காரர்களாக அல்லாஹ் என்னையும் முழு முஸ்லிம் சமூகத்தையும் ஆக்கியல்வானாக வா آخر دعوانا عن الحمد لله رب العالمين